Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
Aadhav Arjuna ரெட்டிக்கு தெரியாது, தெரியாது தெரியாம பூடம் தெரியாம சாமி ஆடிக்கிட்டு சீமான் அதே வெளியே சொல்லி ஆதவ் அர்ஜுனா வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டாரு. இனிமேல் எவனோ யாராவது கூட்டணிக்கு வான்னு சீமான்ட்ட போய் கேட்குறவன் நிலைமை அதுதான் சொல்லுவார் என்கிட்ட. அதே மாதிரி விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சு தான் கூட்டணிக்கு போனார். நீங்க ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தரை வச்சு அவர்கிட்ட பன்னெண்டு கோடியை கொடுத்து பலம் நிரூபிக்காதவருக்கு பலம் இருக்கும் பலம் இருக்குன்னு ரங்கராஜ் பாண்டே சொல்லிட்டாருன்னா எடப்பாடி ஒத்துக்கு வராத. இது கூட ரங்கராஜ் பாண்டே போன்ற உங்களுக்கு சகோதரர்களுக்கு தெரியல. உள்நோக்கம், வன்மம், காழ்ப்புணர்ச்சி, ஸ்டாலின் புகழ்பெற்றிருக்கிறாரே அந்த வைத்தெரிச்சல், அதனால தப்பு தப்பா பேச வைக்குது, முட்டாள்தனமா பேச வைக்குது. அது எடப்பாடி எப்படி ஏமாறுவாரு?
அவர் வந்து எடப்பாடி இப்படி பேசுனதுக்கு அவர் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொன்னதா விஜய் சொல் விஜய் வந்து ஃபோன் பண்ணி ஆதவிட்ட புலம்புனதாகவும் சொல்றாங்க.
இதை விட வேற என்னங்க எக்ஸாம்பிள் வேணும் உங்களுக்கு? எடப்பாடியை வச்சு சீட்டு வராதுன்னு மோடி நினைக்கிறாரு. பட் ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை நின்று பத்து பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே எடுத்தாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல மோடிக்கு இங்கே கெத்தா இருக்க முடியும். எடப்பாடியை வச்சு சீட்டு வராதுன்னு டாக்டர் ராமதாஸ் கருதுறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது தோல்வி, பத்தொன்பது தோல்வி, இருபத்தொன்னு தோல்வி, விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே இருபத்தி மூணு சதவீத ரெட்டலை ஓட்டு உதயசூரியனுக்கு போனது தெரியும். அதனால தனிச்சு நின்று நாலு தெரிச்சோம், கூட்டணியில் அஞ்சு தானே ஜெயித்தோம்னு சொல்றாரு. இப்பவும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அவர் பிரச்சார பிறங்க வந்துட்டாரு. அவர் வெற்றிக்கு அவர் முக்கிய காரணம்னு ரவிக்குமாரும் இவர் திருமாவளவனும் வீடு தேடி வந்து அவருக்கு நன்றி தெரிவிச்சுட்டு போனாங்க. எல்லாமே நம்ம பார்த்தோமே. விஜய் தரப்பு கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருக்கிறாங்க. அதான் நயினார் நாகேந்திரன் ஜெயலலிதா முன்னிறுத்தி பாஜகவுக்கு ஓட்டு வரும்னு நினைக்கிறாரு. சீமான் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுக அண்ணா திமுக அடிச்சு பேசியதை அண்ணாமலை எடுத்த ஓட்டை நம்பி சீமான் இருக்கிறாரு.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். ஜேபெக், பிஎன்ஜி, வெக்டர் ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு ஆயிரம் அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் நூறு அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை P M O at T G T E dot O R G என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
இப்ப எடப்பாடி சிஎம் சீமான், அதாவது எடப்பாடி முதல்வர், சீமான் துணை முதல்வர், இப்படி ஆதவ் அர்ஜுனா வந்து சீமான் கிட்ட சொன்னதாகவும் சீமான் சொல்லியிருக்காரு, சீமான் அதை மறுத்ததாகவும் சொல்லியிருக்காரு.
உண்மைதான். எடப்பாடியை பலகீனப்படுத்தினாதான் ஸ்டாலின் முதல்வராக இருக்கணும் அல்லது சீமான் முதல்வராக இருக்கணுங்கிற நிலைமை வரும். சீமான் முதல்வருங்கிறது இமேஜை தூக்கி நிறுத்துறதுக்கும் தமிழின தலைவனாக தூக்கி நிறுத்துறதுக்கும் தன்னுடைய கனவுகள் எண்ணங்களை தமிழக மக்களின் வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்துறதுக்கும் அவர் முன்னெடுக்கிறாரு. நம்ம ஒரு ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி ஒரு ஆட்சி இருந்ததே இல்லைன்னு உறுதிப்பட படி உறுதிப்பட செயல்படணும். அதுக்கு நாம சீஃப் மினிஸ்டராக தான் அந்த ஆட்சியை கொண்டு வர முடியும்னு சீமான் கருதுறாரு. அது ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்கு தெரியாது. தெரியாது தெரியாமல் பூடம் தெரியாமல் சாமி ஆடிக்கிட்டு சீமான் அதே வெளியே சொல்லி ஆதவ் அர்ஜுனாவை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டாரு. இனிமேல் எவனோ யாராவது கூட்டணிக்கு வான்னு சீமான்ட்ட போய் கேட்குறவன் நிலைமை அதுதான். சொல்லுவார் என்கிட்ட, அண்ணே நீங்கள் தானே என்ன சரியாக புரிஞ்சுக்கிட்டு நான் இரநூற்றி முப்பத்தி நாலு முப்பதுன்னு சொல்கிறதுல சரியாக சொல்கிறீங்கன்னா என்றைக்குமே நீங்கள் உங்கள்கிட்ட சுயநலம் கிடையாதுண்ணே, நான் ஒரு லட்சியத்தோடு இருக்கிறேன், தம்பி ஜெயிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குன்னு நேரடியாக பாராட்டியிருப்பார்.
ஓகே, எடப்பாடி முதல்வர் சீமான் துணை முதல்வர்னு ஆதவ் அர்ஜுனா அப்ப சொன்னப்ப, ஆனா இப்ப வந்து இப்படி மாத்தி பேசுறாருல. இப்ப கூட ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சுல, அவரு புஸ்ஸி ஆனந்தும் பேசுற மாதிரி அவரை எடப்பாடியில ஒருமையில பேசி, இந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன?
இல்லை அது அவரை இது பண்ணிட்டாரு, கடைபிடித்தேன் கொள்வாருன்னு விஜய் பக்கம் யாருமே வரல. பல நிரூபிக்காத ஒருத்தரை யாரும் கூட்டணியில் சேர்க்கவும் மாட்டாங்க, அவர் தலைமையில் கூட்டணி அமைக்கவும் முடியாதுன்னு சொன்னேன். சிரஞ்சீவி கூட்டணி அமைக்க முடியல, பவன் கல்யாண் கூட்டணி அமைக்க முடியல, பவன் கல்யாண் பலன் நிரூபிக்காம கூட்டணிக்கு போக முடியல. பதினாலில் வந்தார், பத்தொம்போதுல தான் பத்தொம்போதுல பலத்தை நிரூபித்தார், இருபத்தி நாலில் கூட்டணிக்கு போனார். அதே மாதிரி விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சுட்டு தான் கூட்டணிக்கு போனார். நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தரை வச்சு அவர்கிட்ட பன்னெண்டு கோடியை கொடுத்து பலம் நிரூபிக்காதவருக்கு பலம் இருக்கும் பலம் இருக்குன்னு ரங்கராஜ் பாண்டே சொல்லிட்டாருன்னா எடப்பாடி ஒத்துக்கு வராத? ரங்கராஜ் பாண்டே பலம் நிரூபிக்காதவருக்கு பலம் இருக்குன்னு கற்பனையா பொய்யா இட்டு கட்டி உள்நோக்கத்தோட சொல்லிட்டாருன்னா சீமான் மேல வன்மம் காழ்ப்புணர்ச்சியும் அது மொழி அடிப்படையில் கூட ரங்கராஜ் பாண்டேக்கு இருக்கலாம்னு நான் கணக்கு போடுறேன். சொல்லிட்டாருன்னா அதை எடப்பாடி ஏற்றுக்குவாரா? ஜானகி சிவாஜி கதையை ரவீந்திரன் துரைசாமி சொல்றதை எடுக்க மாட்டார். அறுபத்தேழு சிவாஜி பிரச்சாரம் பண்ணியும் எவ்வளோ பெரிய ஆள் சிவாஜி, ஒன்றும் காங்கிரஸுக்கு ஓட்டு வரலங்கிறத எடுக்க மாட்டார். வடிவேலு ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை திமுகங்கிறத ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடப்பாடிக்கு தெரியாது. ராதிகா ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லைங்கிறது தெரியாது. ஏன் பவன் கல்யாண் நாற்பது சதவீதம் நாயுடுக்கு வந்து ஏழு ப்ளஸ் ஏழு சதவீதம் பவன் கல்யாண் ப்ளஸ்ஸு. ஆனால் அல்லு அர்ஜுன் மிகப்பெரிய ஸ்டார் தென்னிந்தியாவிலே, அவர் நாயுடுக்கு அவர் ரெட்டிக்கு ப்ளஸ் ஆகலையே. பலம் நிரூபிக்காதவர் பவன் கல்யாணோட ரெண்டு மடங்கு கூட்டம் வந்து அல்லு அர்ஜுனுக்கு ஓட்டு வரலையே. அப்போ பலம் நிரூபிக்காதவருக்கு எப்படி ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண சக்தி வரும்? உங்க கையில் வராத ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவீங்க? இது கூட ரங்கராஜ் பாண்டே போன்ற உங்களுக்கு சகோதரர்களுக்கு தெரியல. உள்நோக்கம், வன்மம், காழ்ப்புணர்ச்சி, ஸ்டாலின் புகழ்பெற்றிருக்கிறாரே அந்த வைத்தெரிச்சல், அதனால தப்பு தப்பா பேச வைக்குது, முட்டாள்தனமா பேச வைக்குது. அது எடப்பாடி எப்படி ஏமாறுவாரு? அப்படி ஏமாந்தாருன்னா ஜானகி சிவாஜி கொடுத்த மாதிரி அதுவே ரெண்டுமே காலி ஆயிருமே.
ஆனா ஓகே, ஆனா ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா, அவர் ஏன் இன்னும் தாவேக்கால ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சிருக்காங்க?
அது விஜய்கிட்ட தான் கேட்கணும்.
அவர் வந்து எடப்பாடி இப்படி பேசுனதுக்கு அவர் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொன்னதா விஜய் சொல் விஜய் வந்து ஃபோன் பண்ணி ஆதவ்ட்ட புலம்புனதாகவும் சொல்றாங்க.
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு.
ம் ஆமா.
அந்த பெருந்தன்மையை தம்பி ஆதவ் அர்ஜுனாவை நான் பாராட்டுறேன். தப்பு செய்தா என் இயல்பு அது இல்லை, இது பேசிட்டேன்னு சொல்லும்போது தம்பிக்கு கருத்தை மதித்து நான் தம்பியை பாராட்டுறேன்.
விஜய் வந்து இப்ப ரீசெண்டா டைரக்டா பாலிடிக்ஸ் பேசுற மாதிரி தெரியுது. இப்ப ரீசெண்டா அந்த நீங்க வந்து இளைய காமராஜர் அப்படின்னு அவரை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ஒவ்வொருத்தரும் ஒருத்தரை ப்ரொமோட் பண்ணுறது இதுதான். அதை நான் பெருசாக விமர்சிக்கலை. அவங்க தலைவரில் அவங்க விருப்பப்பட்டவங்க அந்த மாதிரி பேசுகிறது நான் ஒன்றும் தவறாக சொல்ல விரும்பலை. வாலிப பெரிவாருன்னு ஆசை தம்பியை சொல்லுவாங்க, கருப்பு எம்ஜிஆர்னு விஜயகாந்தை சொல்லுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பத்தை சொல்லலாம். அதை நான் பெருசாக விமர்சனம் வைக்க விரும்பலை. நான் அதை
ஓகே, எடப்பாடி வச்சு சீமான் பாஜக கூட்டணிக்கு ட்ரை பண்றாங்களா?
சீமான் தனிச்சு நிற்கிறாரு. அவர் எல்லாத்தையும் அடித்து ஏறதில் பதினேழு சதவீதம் தாண்டி தாண்டி போக முடியும்னு உறுதியாக நிற்கிறார், உறுதியாக இருக்கிறார். எடப்பாடி தலைமையில் கூட்டணி அமைதியில் சிக்கல் இருக்குது. ஏன்னா எடப்பாடி ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. இதுதான் போலி கருத்து கணிப்பு எடுக்கக்கூடியவங்க, அணி அமையதுக்கு முன்னாடியே கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய நண்பர்கள் புரியாத ஒரு விஷயம். எடப்பாடியை நம்பி சீட்டு ஜெயிக்காதுன்னு மோடி நினைக்கிறார். அதான் ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. கனிமொழியை கமிட்டிக்கு சேர்மனாக போடுறாரு. தென் ராஜ்நாத் சிங் அனுப்பி கலைஞர் நினைவிடத்துக்கு போகிறார். இதை விட வேற என்ன எக்ஸாம்பிள் வேணும் சகோதரர்களே? இதை விட வேற என்னங்க எக்ஸாம்பிள் வேணும் உங்களுக்கு? எடப்பாடியை வச்சு சீட்டு வராதுன்னு மோடி நினைக்கிறாரு. பட் ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை நின்று பத்து பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே எடுத்தால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மோடிக்கு இங்கே கெத்தாக இருக்க முடியும். அல்லது ரெண்டாயிரத்தி ஒம்பது அத்வானி மாதிரி போயிடும். அதுலேயும் மோடி தெளிவாக இருப்பார். ஒன்று, எடப்பாடியை வச்சு சீட்டு வராதுன்னு பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் கருதுறாங்க. திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாங்க. எடப்பாடியை வச்சு சீட்டு வராதுன்னு டாக்டர் ராமதாஸ் கருதுறாரு. ரெண்டாயிரத்தி ஒம்பது தோல்வி, பத்தொம்பது தோல்வி, இருபத்தொன்று தோல்வி, விக்கிரவாண்டியும் களத்துக்குள்ளே இருபத்தி மூணு சதவீத ரெட்டலை ஓட்டு உதயசூரியனுக்கு போனது தெரியும். அதனால் தனிச்சு நின்று நாலு தெரிச்சோம், கூட்டணியில் அஞ்சு தானே ஜெயித்தோம்னு சொல்கிறார். இன்னும் வேற யார் சொல்லணும்? சீமானை சொல்லணுமா? சீமான் தனிச்சே போட்டிடுறாரு. தற்கால வெற்றிக்காக நிரந் நிரந்தர தோல்வியை அடைய விரும்பலன்னு சொல்கிறார். தற்காலிக வெற்றி கூட எடப்பாடி கூட போனால் கிடைக்காது. அது சீமானுக்கு தெரியும். தற்காலிக இதுக்காக நிரந்தர வெற்றியை நான் விட விரும்பலைன்னு சீமான் சொன்னால் கூட எடப்பாடி கூட போனால் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை. முப்பத்தாறு சதவீத அதிமுக ஓட்டில் ஒரு சதவீதம் மட்டும்தான் சீமானுக்கு வந்து, இருபத்தி மூணு உதயசூரியனுக்கு போயிட்டு. அப்போ திராவிட இயக்கம்னு அவங்க எல்லாமே திமுக போட்டுட்டாங்கன்னா அதிமுக காரங்கள்லாம் சீமான் எங்கேருந்து ஜெயிப்பார்?
இதே லைன்ல தேமுதிக இப்ப வர வர அதிருப்தி தெரிவிச்சுட்டு இருக்காங்க. பிரேமலதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடப்பாடி வந்து அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு அந்த அஞ்சு தொகுதி தரதாவும் சொன்னாங்க. ஆனா அந்த வாக்கை மீறிட்டாருன்னு சொல்றாங்க. மறுபடியும் எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தரோம்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதை மையமாக வச்சு திமுக கூட்டணியில் நுழையிறதுக்கு தேமுதிக கரெக்டாக பொலிட்டிக்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா எடப்பாடியை வச்சு எம்எல்ஏ வர முடியாது. ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட்டு எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு தேமுதிக தெரியுது. அதனால தான் ஸ்டாலின் நன்றி தெரிவிக்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் நன்றி தெரிவித்து பேசுகிறாங்க.
ஆஹ் இது வந்து கமலுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்ததுனால வந்த எஃபெக்டா?
கமலுக்கு
சொன்னதை செஞ்சுட்டாங்க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்குமா?
கண்டிப்பாக அது அவங்க ஸ்டாலின் நம்பகத்தன்மை உள்ள தலைவர்னு இமேஜ் வரும், எடப்பாடி நம்பகத்தன்மை உள்ளவராக செயல்படுறங்கிறது அறிக்கையில் சொல்லியிருந்தாங்களே.
ஆஹ் இப்ப kamal haasan வந்து இப்ப கன்னடத்துல போய் அங்க தக் லைஃப் பட ப்ரொமோஷன்ல பேசினதை நம்ம பாக்குறோம்.
இவ்வளவு நாளா திமுகவை இதுக்கு கட்சி ஆரம்பிச்சும் போது அடிச்சு பேசிட்டு இருந்தவர் இப்ப திமுகக்கு இப்ப ஆதரவா திராவிட அரசியல் பேசுறதுக்கான காரணம் என்ன?
இப்பவும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அவர் பிரச்சார பிரிங்க வந்துட்டார். அவர் வெற்றிக்கு அவர் முக்கிய காரணம்னு ரவிக்குமாரும் இவர் திருமாவளவனும் வீடு தேடி வந்து அவருக்கு நன்றி தெரிவிச்சுட்டு போனாங்க. எல்லாமே நம்ம பார்த்தோமே. விஜய் தரப்பு கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருக்கிறாங்க. வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷன் பயந்து களத்துக்குள்ளே வரல. சீமான் இறங்கி வந்து நின்னார். ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதான் அடிக்க சொன்னேன்னு இறங்கி வந்து களத்துக்குள்ளே நின்னாப்புல. களத்துக்குள்ளே வராத விஜய் தரப்பு களத்துக்குள்ளே இருந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற்று அதில் உள்ள அக்ரிமெண்டின் அடிப்படையில் வாங்குறாரு. அவர் திமுக ஆதரவு நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்துட்டாரு. இப்போ எடுத்துட்டாரு, அப்போ சொன்னார், இப்போ எடுத்துட்டாருன்னு இல்லை, இருபத்தி நாலுல எடுத்து பிரச்சாரம் பண்ணி முடிச்சிட்டாரு.
செய்தியாளர் சந்திப்புல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இந்த டிவியெல்லாம் அடைச்சு உடைச்சு நிறைய இது பண்ணீங்க, இப்போ ஏன் வந்தீங்கன்னு கேட்டதுக்கு நாட்டுக்கு தேவை அதனால வந்தேன்னு சொல்லிட்டு கோபமா போயிட்டாரு.
அதான் நீங்கள் சிபி ராதாகிருஷ்ணன் தொண்ணூத்தொம்போதில் பாஜக திமுக கூட்டணிக்கு ஏன் போனார்? அதே ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஏன் திமுக கூட்டணியில் இருந்தாங்க? ஏன் பத்தொம்போதுக்கு முன்னாடி திமுக கூட்டணி நல்லதுன்னு அதில் ஜெயித்திரலாங்கிற நப்பாசையில் சிபி ராதாகிருஷ்ணன் பேசலையா? கவர்னர் தான் இப்போ. அப்போ யாருக்கும் நியாயம் ஒன்று தான். கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன் உங்கள் முதுவை பார்க்கணும். kamal haasan ஐ பற்றி பேசுறதுக்கு முன்னாடி சிபி ராதாகிருஷ்ணன் அதை முதுவை பார்க்கணும். உங்கள்கிட்ட நீங்கள் மட்டும் ஏன் உங்கள் நம்ம நம்ம மோடி வந்து திமுக கூட்டணிக்காக முயற்சி பண்ணலை? ராஜ்நாத் சிங் அனுப்பி கலைஞர் நினைவிடத்துக்கு நானே வெளியிடலை? நீங்கள் காங்கிரஸ் ஓக்காரர், நானும் காங்கிரஸ் ஓக்காரன் தான், உங்களுக்கே தெரியும். ஜெகஜீவன் ராம் அனுப்பி அண்ணா சிலையை திறந்தது. சரி, அதெல்லாம் வேண்டாம் நம்ம சகோதரர், நீங்கள் kamal haasan விமர்சனம் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். இது வந்து அரசியலில் சகஜம் தானே.
ஓகே, நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காரு, ஜெயலலிதா வந்து கன்னட என்னதான் கன்னடமா இருக்கு கன்னடக்காரங்களா இருந்தாலும் தமிழ் வாழ்கன்னு சொன்னாங்க, ஆனா கமல் அப்படி சொல்லலையேன்னு சொல்லியிருக்காரு.
அதான் நயினார் நாகேந்திரன் ஜெயலலிதா முன்னிறுத்தி பாஜகவுக்கு ஓட்டு வரும்னு நினைக்கிறாரு. சீமான் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுக அண்ணா திமுக அடித்து பேசியதை அண்ணாமலை எடுத்த ஓட்டை நம்பி சீமான் இருக்கிறாரு. ஜெயலலிதா கரப்ட் ஊழல் பெருச்சாளின்னு அண்ணாமலை சொன்ன கருத்தை ஜெயலலிதா ஊழல் பெருச்சாளி இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ணவர்னு சொல்லி சீமான் இருக்கிறாரு. அதே போல் அண்ணா ஆன்மீக கருத்தை ஆன்மீக தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அண்ணா ஆன்மீகத்துக்கு எதிராக பேசினதை மதுரையில் பேசினதை சொல்லி பதினெட்டு சதவீதம் ஓட்டு எடுத்தார். இன்னைக்கு சீமான் வந்து இந்து நாடார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், முத்தரையர்கள், யாதவர்கள் இந்த ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற காமராஜர் நிலைப்பாட்டுக்கு தனக்கு வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் அதிமுக வாக்கில் ஜெயலலிதா அம்மாவை புகழ்ந்து அவர் எம்எல்ஏ ஆகலான்னு நினைக்கிறாரு. மக்கள் தான் முடிவெடுக்கணும். இந்து நாடார்கள் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அண்ணாமலை சொல்லி இப்போ சீமான் சொல்கிற அதுக்கு வாக்களிக்கிறாங்களா? தேவேந்திரகுல வேளாளர்கள் அண்ணாமலை சொல்லி தேவேந்திரகுல வேளாளர்கள் வேளாளர்கள்னா யார் வேளாளர்கள் கேட்டதுக்கு வாக்களிக்கிறாங்களா? இந்த மாதிரி முத்தரையர்கள் மோடிக்கு வாக்களித்தவர்கள் சீமானுக்கு வாக்களிக்கிறாங்களா என்னங்கிறதெல்லாம் நம்ம தேர்தல் முடிவில் தான் தெரியும். பிஜே ஜோசப் ரவி வல்டாரிஸ் என் ஃப்ரெண்டும் அதில் எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணியிருக்கிறான். ரவீந்திரன் துரைசாமி கருத்து பற்றி சொல்லியிருக்கான். சரி, ஓகே, தேர்தல் முடிவு தான் தெரியும். ஜெயலலிதாவோட புகழை பாடி நயினார் நாகேந்திரன் எவ்வளோ வாக்கெடுக்க போகிறாரு, பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிறத சொல்லி இந்துத்துவா இன்னொரு திராவிடத்துக்குள்ள போயிட்டுன்னு நான் தான் அந்த கருத்தில் நிற்கிறேன், அண்ணாமலை கருத்தில் நிற்கிறேன். அண்ணாமலைக்கு ஆதரவாக எவ்வளவு பாஜக வாக்காளர்கள் இருக்கிறாங்க, அதில் எவ்வளோ பேர் சீமானுக்கு ஓட்டு போட போகிறாங்கங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தெரியும். இதெல்லாம் கருத்தில் வச்சு தான் பதினேழு சதவீதம் சீமான் எடுப்பார். நான் அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன். இந்து நாடார் தேவேந்திர குல வேளாளர்களில் சீமான் லீடர்ஷிப்பு யாரும் அண்ணாமலை லீடர்ஷிப்பை ஏற்றுக்கிட்டவங்க எடப்பாடி பின்னாடி போனது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க சீமானுக்கு வாக்களிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மோடின்னு வரும்போது அது வேற.
ஓகே, பாமக இன்னும் கூட்டணி எக்ஸ்போஸ் பண்ணாத என்னதான் குழப்பங்கள் இருந்தாலும் அவங்க என்ன ட்ரை பண்றாங்க, யார் கூட கூட்டணி போக ட்ரை பண்றாங்க?
பாமக ரெண்டா இருக்காங்க. இதில் என்ன ட்ரை ட்ரை பண்ணுறது இருக்கு? இப்போ அவங்களுக்குள்ள ஈகோ ஓடிட்டு இருக்கு.
அப்ப அவங்களுக்குள்ள எந்த எண்ணமும் இல்லையா கூட்டணி வைக்கணும்னு தேர்தல் நெருங்குற நேரத்துல?
அவங்களுக்குள்ள இப்போ யார் பெரியவர்னு ஓடிட்டு இருக்கு கூட்டணி. அதுக்கு பிறகுதான்
இடி ரைடு நடந்துட்டு இருக்கிறது. ரித்தீஷ்க்கு முந்நூறு கோடி வீடும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு ஐநூறு கோடி வீடும் கட்டி கட்டித்தரப்படுறதா சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
அக்கல்மேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ்ன்னு ஆயிட்டுங்கிற என் கருத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி இந்த தகவல்கள் வருது.
Thank you sir, பல்வேறு கருத்துக்களை நிறைவாக பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.